அரசு அதிகாரிகளுக்கு அலுவலக பணிகளை எளிதாக்கவும் வினைத்திறனானதாகவும் மாற்ற டிஜிட்டல் கையொப்பம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் வைத்தியர் சந்தன அபேரட்ன கூறுகையில், தற்போதைய அரசாங்கத்தின் நோக்கம் பொது சேவைகள் டிஜிட்டல் மயமாக்கி புதிய பாதைக்கு கொண்டு செல்வதுதான் என்று தெரிவித்துள்ளார். பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் உள்நாட்டு அலுவலர்கள் பிரிவின் பொது அதிகாரிகளுக்கான டிஜிட்டல் கையொப்பங்களை அங்கீகரிக்கும் நிகழ்வில் நேற்று பங்கேற்ற போது அவர் இவ்வாறு கூறினார். மக்கள் எதிர்பார்க்கும் திறமையான பொது சேவையை உருவாக்குவதே தனது நோக்கம் என்றும் இந்த புதிய தொழில்நுட்பத்தை கிராம சேவையாளரிடம் எடுத்து செல்ல வேண்டும். அலுவலக பணிகளை எளிதாகவும் வினைத்திறனாகவும் மாற்றுவதற்காக 2006ஆம் ஆண்டு 19ஆம் இலக்க மின்னணு பரிவர்த்தனை சட்டத்தின்படி உள்நாட்டு அலுவல்கள் பிரிவின் மாவட்ட செயலகங்கள் மற்றும் பிரதேச செயலகங்களில் உள்ள அதிகாரிகளின் கையொப்பங்களை டிஜிட்டல் மயமாக்கும் செயல்முறை இங்கு ஆரம்பித்து வைக்கப்பட்டது. மின்னணு பரிவர்த்தனை சட்டத்தின் விதிகளின்படி டிஜிட்டல் கையொப்பங்களை வழங்கும் அதிகாரம் கொண்ட நிறுவனமாக லங்காபே உள்ளது. அதன்படி கடிதங்களை செயலாக்குவதில் ஏற்படும் தாமதத்தை தவிர்க்கவும் மற்றும் மிகவும் திறமையான மற்றும் பயனுள்ள சேவையை வழங்க முடியும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கும் நடவடிக்கைகள் கிட்டத்தட்ட நிறைவடைந்துள்ளன. இது தொடர்பான சட்ட வரைவு இன்னும் சில நாட்களில் இறுதிப்படுத்தப்படும் என்று நீதி அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். இதுகுறித்து ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதென்பது அரசின் தேர்தல் வாக்குறுதியாகும். அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதில் நாங்கள் முழுமையான அர்ப்பணிப்புடன் செயற்படுகின்றோம். பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கும் நடவடிக்கைகள் தற்போது இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளன. இந்த பணிகள் கிட்டத்தட்ட நிறைவடைந்து தற்போது சட்ட வரைவை இறுதிப்படுத்தும் நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகின்றன. இந்த விவகாரத்தை கையாள்வதற்காக அமைக்கப்பட்ட குழு தற்போது மிக சிறப்பாக செயற்பட்டு வருகிறது என்றும் அவர் குறிப்பிட்டார். உணர்ச்சி ரீதியாக நாட்டு மக்களோடு பிணைப்பில்லாத ஒரு அரசியல்வாதி ஒருபோதும் மக்களின் தலைவராக இருக்க முடியாது என்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். தனது உத்தியோகபூர்வ ஃபேஸ்புக் பக்கத்தில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கால்டன் இல்லத்திற்கு வருகை தந்த தருணத்திலிருந்து தம்மை சந்தித்து ஆசீர்வதித்து வரும் மகா சங்கத்தினருக்கும் அவர் நன்றி தெரிவித்துள்ளார். எனது வாழ்க்கையின் பெரும்பகுதி மக்களுடனேயே கழிந்தது. இன்றும் அதேதான். ஒரு பதவிக்காலம் முடிவடையலாம், ஆனால் மக்களின் அன்பு பதவிக்காலத்தை விட மேலானது. அது ஒருபோதும் முடிவதில்லை. ஆட்சியில் இருந்த போதும் அதிகாரத்தில் இல்லாத போதும் மக்கள் மஹிந்த ராஜபக்ஷவுடனேயே இருக்கின்றார்கள். கிராமத்தில் நட்பும் பிணைப்புகளும் எங்களுக்கு பரிச்சயமானவை. சிறு குழந்தைகளின் உரையாடல் என்னை மகிழ்ச்சியடைய செய்கின்றது. இந்த உரையாடல் சுவாரஸ்யமாக இருக்கின்றது. ஏனென்றால் சிறு குழந்தைகள் முன்னாள் ஜனாதிபதியுடன் பேசுவதில்லை. அதனால் தான் நான் அதை ரசிக்கின்றேன். உணர்வு ரீதியாக நாட்டு மக்களுடன் பிணைப்பில்லாத ஒரு அரசியல்வாதி ஒருபோதும் மக்களின் தலைவராக இருக்க முடியாது.
இனம் அல்லது மதத்தை பொருட்படுத்தாமல் மக்களின் தலைவராகவும் உங்கள் அண்டை வீட்டாராகவும் உங்கள் நெருங்கிய நண்பராகவும் இருப்பதில் நான் பெருமை கொள்கின்றேன் என்றும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். பொலன்னறுவை போலீஸ் நிலையத்தின் 3 அதிகாரிகள் மதுபான போத்தல் ஒன்றை தர மறுத்த விருந்தக உரிமையாளரை கொலை செய்த குற்றச்சாட்டுக்கு 7 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. பொலன்னறுவை பிரதேச ஊழல் தடுப்பு பிரிவின் 2 முன்னாள் போலீஸ் கான்ஸ்டபிள்கள் மற்றும் ஒரு போலீஸ் சார்ஜன் ஆகியோருக்கு இந்த தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2004ஆம் ஆண்டு நடந்த ஒரு கொலை தொடர்பாக குறித்த போலீஸ் அதிகாரிகள் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளில் குற்றவாளிகளாக நிரூபிக்கப்பட்டதை அடுத்து நீதிமன்றம் 7 வருட சிறை தண்டனை வழங்கியுள்ளது. மதுபான போத்தல் ஒன்றை கேட்டபோது தரமறுத்த விருந்தக முகாமையாளரை கடத்தி சென்று தாக்கி மற்றும் கொடூரமான வதைகளுக்குள்ளாக்கி கொலை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மேலும் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு தலா 15,000 ரூபாய் அபராதம் செலுத்தவும் நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அபராதம் செலுத்த தவறினால் மேலும் 12 மாதங்கள் சிறை தண்டனை விதிக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. வழக்கின் முதல் பிரதிவாதியாக பெயரிடப்பட்ட பொலன்னறுவை ஊழல் தடுப்பு பிரிவின் முன்னாள் பொறுப்பதிகாரி வழக்கு நடைபெறும் போது மரணமடைந்துள்ளார். படுக்கையிலேயே இறந்து கிடந்த பெண்ணின் சடலம் மீதான பிரேத பரிசோதனையில் அவர் கொலை செய்யப்பட்டிருப்பது உறுதியாகியுள்ளது. அதன்படி கொலை செய்யப்பட்ட பெண்ணின் கணவர் நேற்று சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டார். கொலை செய்யப்பட்டவர் தம்புள்ளை தித்தவெல்கொல்ல பகுதியைச் சேர்ந்த 34 வயதுடைய ஒரே குழந்தையின் தாய் ஆவார். அவர் கலேவேல வலய கல்வி அலுவலகத்தில் முகாமைத்துவ சேவைகள் அதிகாரியாக பணிபுரிந்து வந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வந்துள்ளதாவது, தம்புள்ளை தித்தவெல்கொல்ல பகுதியில் உள்ள ஒரு வீட்டிலுள்ள அறையில் படுக்கையிலேயே பெண்ணொருவர் மர்மமாக இறந்துள்ளதாக கடந்த 13ஆம் தேதி போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. தனது மனைவி பரீட்சைக்காக படித்துவிட்டு மாலை 4 மணியளவில் நித்திரை செய்ய படுக்கைக்கு சென்றதாகவும் இரவு 9 மணியளவில் அவரை நித்திரையில் இருந்து எழுப்பிய போது அவர் எழும்பவில்லை என்றும் உயிரிழந்த பெண்ணின் கணவர் போலீசாரிடம் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். இதனை அடுத்து தாம் மனைவியின் உடல்நிலை சரியில்லாமல் இருப்பதாக அறிந்து 1990 ஆம்புலன்ஸ் சேவைக்கு அழைப்பை ஏற்படுத்தியதாகவும் வாக்குமூலத்தில் தெரிவித்துள்ளார். இருப்பினும் மரணம் தொடர்பாக போலீசாருக்கு எழுந்த சந்தேகங்களின் அடிப்படையில் மரணம் குறித்து முறையான விசாரணை நடத்தியதுடன் அது தொடர்பான சோதனைகளையும் முன்னெடுத்தனர். இந்த நிலையில் இன்று தம்புள்ளை வைத்தியசாலையின் சிறப்பு தடயவியல் மருத்துவர் KNC சேனாரத்னவினால் பிரேத பரிசோதனை நடத்தப்பட்டுள்ளது. இதன்போது தலையில் ஏற்பட்ட பலத்த காயங்கள் காரணமாக உள் இரத்தப்போக்கு ஏற்பட்டதே மரணத்துக்கான காரணம் என்று தெரிய வந்துள்ளது. எவ்வாறாயினும் குறித்த தம்பதியரின் 5 வயது குழந்தையின் சந்தேகத்துக்கிடமான நடத்தை மற்றும் குழந்தை மிகவும் அச்சமடைந்துள்ளமையினால் இந்த மரணம் தொடர்பாக மேலும் சந்தேகங்கள் எழுந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். அதன்படி உயிரிழந்த பெண்ணின் கணவர் கைது செய்யப்பட்டு கொலை நடந்த விதம் குறித்த தகவல்களை அறிய போலீசார் தொடர்ந்தும் அவரிடம் விசாரணை நடத்தி வருகின்றார்கள். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் தம்புள்ளை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளார்.
இது போன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.